10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஞானவாபி என்ற பெயரில்தான் காசி விஸ்வநாதர் கோவில் விவகாரத்தில் குழப்பமே என்றும், அதனால்தான் அந்த இடத்தில் வழிபாடு செய்வதற்கும் பிரார்த்தனை செய்வதற்கும் மட்டுமல்லாமல் தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டு வருவதற்குமே மிகப்பெரிய தடையாக உள்ளது என்று உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi adityanath கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் Yogi adityanath, வாரணாசியின் ஞானவாபி மசூதியை இஸ்லாமிய வழிபாட்டு தலமாக அழைப்பதற்கு தனது ஆதங்கத்தை தெரிவித்ததோடு அது சிவனின் கோவில் என்று கூறினார். துரதிருஷ்டவசமாக மக்கள் ஞானவாபியை மசூதி என்று அழைக்கிறார்கள், ஆனால் அது உண்மையில் விஸ்வநாத் தான் என்று கூறிய முதல்வர் யோகி, அந்த ஸ்தலத்திற்கு வரும் பக்தர்கள் அதன் உண்மையான அடையாளம் அல்லது பெயர் குழப்பத்தால் ஸ்தலத்தில் வழிபாடு செய்வதற்கும் பிரார்த்தனை செய்வதற்கும் மட்டுமல்ல, தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கும் மிகப்பெரிய தடையாக உள்ளது என்று கூறினார். மேலும் கடந்த காலத்தில் நமது சமூகம் மட்டும் இந்த தடையை புரிந்து கொண்டிருந்தால் நமது நாடு ஒருபோதும் காலனித்துவமாக இருந்திருக்காது என்றும் கூறினார் யோகி. ஞானவாபி மசூதி இருந்த இடத்தில் முன்னர் கோவில் இருந்ததாகவும் 17ஆம் நூற்றாண்டில் முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் உத்தரவின் பேரில் கோவில் இடிக்கப்பட்டது எனவும் இந்துக்கள் தரப்பு கூறிவர அது முஸ்லிம் தரப்பால் நிராகரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முதல்வர் Yogi adityanath இப்படி தெரிவித்துள்ளார்.